அறுவடை பெரிய பைபிளிலே சாம்சன் என்ற மாவீரன் தாம்நாத்தா என்ற ஊரிலே ஒரு பெலிஸ்திய பெண்ணை காதலிக்கின்றான். தகப்பன் தடுத்தும் கேட்க கேட்டபாடில்லை. நீதிபதிகள் பதினான்கு மூன்று. சித்தம் போக்கு சிவன் போக்கு என்ற முறையிலே தகப்பனும் விட்டுவிட்டான். இதற்கு நேர்மாறாக பிரான்ஸ் நாட்டில் நடந்தது என்ன? மேடம் மோனியர் என்ற பணக்காரி அவள் சொன்ன மாப்பிள்ளையை விரும்பாத மகளை பழி வாங்குவதற்காக இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருட்டறையிலே போட்டு சித்திரவதை பண்ணினாள். ஆனால் இங்கே சாம்சனினுடைய அறிவுள்ள தந்தை ஏற்றுக்கொள்கின்றார். திருமண அழைப்பு அச்சடித்து விடுகின்றார். எப்படி? நிகழும் கார்த்திகை ஆண்டு ஆவணி திங்கள் இருபதாம் நாள் திருவளர்ச்செல்வன் சாம்சனுக்கும் திருவளர்ச்செல்வி தாம்நாத்தாவுக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு தங்கள் சுற்றம் சூழ வருகை தந்து வாழ்த்தேருள வேண்டுகிறேன். தங்களின் நல்வரவை விரும்பும் மனோவா மனோவா மனோவா. திருமணக்காடு அனுப்பி ஆயிற்று. அதற்கிடையிலே நிச்சாந்தரத்தன்று ஒரு மனத்தாங்கல் ஏற்பட்டு விட்டது. சாம்சனுக்கும் மணப்பெண்ணுடைய வீட்டாருக்கும் கோபத்தில் திரும்பினான். திருமண நாள் வந்தது. ஒரே நேரத்தில் வரவில்லை. ஐயர் வருகின்ற வரை அமாவாசை காத்திருக்குமோ? ஆகவே வேறொருவனுக்கு கட்டி கொடுத்து விட்டார்கள் பெண்ணை. மறுநாள் வந்தான் சாம்சன். வந்ததே கோபம். காத்திருந்தவன் மனைவியை நேற்று வந்தவன் கொண்டு வானானாம் என்கின்ற கதையாக ஒரே கோபத்திலே வயல் வெளிகளுக்கு, பிலிஸ்தருடைய வயல்களுக்கு தீ வைத்து விடுகின்றான். நீதிபதிகள் பதினைந்து நான்கு முதல் ஐந்து வரை. இங்கேயாவது காத்திருந்த மனைவியை பறிபோவது காரணம் இருந்தது. ஆனால் தாவீது விஷயத்திலே நடந்தது என்ன? சவுல் மன்னன் ஏற்கனவே தன்னுடைய மகளை தாவீதுக்கு கொடுத்திருந்தான். ஆனால் அதன் பின் ஆதிக்க போட்டி ஏற்பட்டது மாமனுக்கும் மருமகனுக்கும் இடையிலே. ஒன்று சாமுவேல் பதினொன்று பத்தொன்பது முதல் முப்பது ஆம் அதிகாரங்கள் வரை காண்க. உபமை சொல்லப்போனால் ராமநாதபதி ராமநாதபுரம் சேதுபதிக்கும் மருமகனுக்கும் ஏற்பட்ட ஆதிக்க போட்டி. அந்த ஆதிக்க போட்டியிலே மாமன் மருமகனை கொலை பண்ணி விடுகின்றான். இறந்தவனுடைய ரெண்டு மனைவியர், அதாவது அக்காளும் தங்கையும், ரெண்டு இடங்களிலே தீக்குளித்து விடுகின்றார்கள். அக்காள் தீக்குளித்த இடம் அக்காள் மடம் என்றும், தங்கச்சி தீக்குளித்த இடம் தங்கச்சி மடம் என்று என்று இருக்கின்றன. இங்கே மாமன் சவுல் என்ன செய்தான்? மீக்காளை பால்டி என்பவனுக்கு கொடுத்து விடுகின்றான் கோப கோபத்திலே. ரெண்டு ஒன்று சாமுவேல் இருபத்தைந்து நாற்பத்தி நான்கு. பால்டிக்கு அறிவிருந்தால் ஏற்கனவே மணமானவளை மறுத்திருக்க வேண்டும். மகாபாரத சால்வன் அம்பாவை மறுத்தது போல. ஆனால் பால்டி அறிவிலியாயிற்றே, ஏற்றுக்கொண்டான். பின் நடந்தது என்ன? மாமன் சவுல் இறந்தான். மருமகன் தாவீது அரியணை ஏறினான். அவன் செய்த முதல் வேலை பால்டியிடமிருந்து மீக்காலை பறித்துக் கொண்டது. ரெண்டு சாமுவேல் மூன்று பதினான்கு முதல் பதினாறு வரை. உள்ளதம் போச்சேன் உள்ளை கண்ணா என்று அழுது புலம்பினார். இது தேவைதானா? இந்த எலும்பை கடிப்பானேன், சொந்த பல்லு போவானேன். ஆகவே வள்ளுவர் கூறிய பிறனில் விளையாமை நமக்கோர் பாடமன்றோ?